அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பதிவு என்னவென்றால், உங்கள் வருமானத்தை அதிகரித்து வளரும் குபேர மூலிகை உங்கள் சம்பளம் உயர வேண்டுமா? இதை மட்டும் செய்யுங்கள். தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் மாத சம்பளம் வாங்குபவராக இருந்தாலும் சரி, வரும் வருமானம் உயர வேண்டும் என்று தான் அனைவரும் விரும்புவார்கள். வாழ்க்கையில் வசதி வாய்ப்புகள் அதிகரித்து படிப்படியாக உயர வேண்டும் என்ற ஆசை அனைவருக்கும் உண்டு. ஆனால் பல தொழில்கள் வரவுக்கும் செலவுக்கும் சரியாக உள்ளது. மாத வருமானம் பெறுவோரின் நிலையும் இதுவாகத்தான் உள்ளது. வருமானத்தை பெறுவதற்கான வழிகள் தெரிந்தாலும் தெய்வீக அருள் நம்மை சுற்றி நேர்மறை ஆற்றல்கள் இருந்தால் மட்டுமே பணத்தை சேமிக்கவும் பெருக்கவும் முடியும். அந்த நேர்மறை ஆற்றல்களை நம்மை சுற்றி அதிகரிக்க செய்து வரும் வருமானத்தை பெருக செய்வதற்கு சில எளிய பரிகாரங்களை செய்தாலே போதும். பலர் இதற்காக ஏராளமான செலவு செய்து எத்தனையோ பூஜைகள் பரிகாரங்கள் செய்பவர்களாக இருக்கிறார்கள். பல கோவில்களுக்கும் சென்று வந்திருப்பார்கள். ஆனாலும் எதுவும் நடக்கவில்லை, எந்த முன்னேற்றமும் இல்லை என்பது தான் பலரின் புலம்பலாக உள்ளது. நமக்கு செல்வம் அதிகரிக்க குபேரரின் அருள் தேவை. குபேரனுக்கு பிடித்தமான சில காரியங்களை நாம் செய்தால் நமக்கு தடையின்றி வருமானம் வரும். இந்த ஆன்மீகம் குறித்த பதிவில் தான் நாம் ஈட்டும் வருமானம் படிப்படியாக உயர்வதற்கு செய்யக்கூடிய எளிய பரிகார முறையை பற்றி பார்க்கலாம். குபேர மூலிகை. ஒவ்வொரு மூலிகைக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்கும். சித்தர்கள் அறிந்து வைத்து இந்த உலகிற்கு உயர்த்தியது ஏராளமான மூலிகை ரகசியங்கள் இன்றும் வழக்கத்தில் உள்ளன. அபூர்வ வகை மூலிகை எல்லாம் ஒன்றும் இல்லை. சாதாரணமாக நம் கண் முன்னே உள்ள செடிகளில் இருக்கும் மகத்துவம் வாய்ந்த குணங்கள் கூட நமக்கு தெரிவது இல்லை. அத்தகைய மூலிகை செடி வகைகளில் ஒன்றுதான் இந்த பரிகாரம் செய்ய உகந்தது. இதன் பெயர் வெள்ளருக்கு. சூரியனுக்குரிய மூலிகையாக கருதப்படும் வெள்ளருக்கு சூரிய ஒளியிலுள்ள தண்ணீரை நுட்பமாக கிரகித்து வளரும் தன்மை பெற்றது.
அது மட்டுமல்லாமல் சூரியனது ஆற்றலை தனக்குள் முழுவதும் வைத்திருக்கும் இந்த வெள்ளை எருக்கு பட்டையில் நம் வீட்டில் விளக்கு ஏற்றினால் வீட்டில் இருக்கும் கெட்ட சக்திகள் அனைத்தும் விலகிவிடும். பரிகாரம் செய்யும் முறை. இந்த பரிகாரம் செய்ய வியாழக்கிழமை நல்ல நாள், குபேரனுக்கும் ஏற்ற நாள் வியாழக்கிழமை. அதுவும் இந்த நாளில் குரு புஷ்ய யோகம் இருந்தால் கூடுதல் சிறப்பு. குபேர காலத்தில் குபேர பகவானை வழிபட்டு வந்தால் வீட்டில் பணம் சேரும் என சொல்லப்படுகிறது. இந்த பரிகாரம் செய்ய நமக்கு தேவையான வெள்ளருக்கும் வேரை எடுத்து அந்த மண்ணையெல்லாம் தண்ணீரில் கழுவி சிறிது நேரம் உலர வைத்து இந்த வேரை அந்த தாயத்துக்குள் வைத்து கொஞ்சம் விபூதி போட்டு மூடிவிடுங்கள். வெள்ளி தாயத்தில் இதை போட்டால் மிகவும் சிறப்பு. பின்பு இந்த தாயத்தை பூஜை அறையில் வைத்து விளக்கு ஏற்றி குபேரருக்கு நைவேத்தியமாக இனிப்பு பொருட்கள் அல்லது ஏதேனும் பழ வகைகளை வைத்து வழிபட வேண்டும். இந்த விளக்கின் முன் அமர்ந்து கொண்டு ஓம் லட்சுமி குபேராய நமக என்ற மந்திரத்தை உச்சரித்து உங்களுக்கு இருக்கும் பணப்பிரச்சனைகள் நீங்கி வருமானம் உயர்வு கிடைக்க வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்ளுங்கள் என்று. அதன் பிறகு இந்த தாயத்தை அரணாக்கயிறுடன் சேர்த்து ஆண்கள் இடுப்பில் கட்டிக்கொள்ளுங்கள். ஆண்கள் இதை கட்டிய ஒரு சில நாட்களில் பணக்கஷ்டம் தீரும் என்று சொல்லப்படுகிறது. பெண்கள் இதை கட்டக்கூடாது. ஒருவேளை உங்களுக்கு பணத்தேவை அதிகரித்தால் பூஜை அறையில் அப்படியே வைத்து விடுங்கள். தன் ஆகர்ஷண சக்தியை அள்ளி கொடுக்கக்கூடிய வல்லமையானது இந்த வெள்ளருக்கு வேர். இதை நாம் பயன்படுத்திய சில நாட்களேயே நம் வீட்டில் இருக்கும் கெட்ட சக்திகள் அனைத்தும் விலகி பணவரவு அதிகரிக்கும். இப்படியாக நீங்கள் நம்பிக்கையோடு செய்யப்படும் இந்த பரிகாரம் நிச்சயம் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். இத்துடன் முடித்துக்கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.